வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் மூன்று. திருத்தமும் வருத்தமும். பிறரிடம் உள்ள குறைகளுக்கு முழுக்க முழுக்க அவர்களேதான் காரணம் என்றாலும் கூட, அந்த குறைதான் நம் சினத்திற்கும் காரணம் என்றாலும் கூட, சினத்தினால் அவர்களை இதுவரை எவ்வளவு திருத்தி இருக்கிறோம் என்று பார்த்தால் ஒரு அங்குலம் கூட இருக்காது. அல்லது ஒருவேளை அவர்கள் நமக்கு பயந்து கொண்டிருக்கலாம், ஆனால் திருந்தி இருக்க மாட்டார்கள். நானும் முதலில் கோபம் கொண்டதில்லை. தவறு செய்யும்போது நல்ல விதமாக எடுத்துச் சொல்லி இருக்கிறேன். ஆனால் அந்த முறை சரிப்பட்டு வரவில்லையே, இனி கோபமும் கூடாது என்றால் அவர்களை எப்படித்தான் திருத்துவது என்று ஒருவர் கேட்பதாக வைத்துக்கொள்வோம். அவருக்கு சொல்வதெல்லாம் சினத்தினால் திருத்தம் வரவே வராது. சினத்தினால் ஏதாவது வருமென்றால் அது வருத்தமாகத்தான் இருக்கும். மாறாக அன்பாய் முறையோடு பல தடவை கனிவாக கூறினோம் என்றால் அவர்கள் திருந்தவும் வழி இருக்கிறது. முக்கியமாக அவர்கள் மனம் புண்படும்படியாக கூறக்கூடாது. தவறு செய்யப்பட்ட கையோடு புத்தி சொல்லக்கூடாது. குத்தி காட்டுவது போல் அறிவுரை இருக்கக்கூடாது. ஏன் தவறை சுட்டி காட்டுவது போலவும் கூட இருக்கக்கூடாது. அப்படி செய்ததை இப்படி செய்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். இனிமேல் இந்த காரியத்தை இந்த விதமாகவே செய்து நன்மை அனுபவிப்போம் என்ற விதமாகத்தான் அறிவுரை இருக்க வேண்டும். கூடவே உங்கள் தவங்களில் அவர்கள் திருத்தத்திற்கான வாழ்த்தையும் சங்கற்பத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த முறையில் சிறிது கால நீடிப்பு ஏற்பட்டாலும் நிச்சயமாக வெற்றி கிட்டும். பலர் ஏற்கனவே இந்த முறையால் வெற்றி கண்டாயிற்று. எனவே பிறரை திருத்துவது எப்படி என்பது இங்கு முக்கியமில்லை. நமது திருத்தம்தான் முக்கியம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.